வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் மீன ராசியில் பிறந்த நண்பர்களே, 2025 வருடத்தினுடைய புத்தாண்டு பலன்கள் உங்களுக்கு பார்க்க போகிறோம். இதுவரை யாருக்கும் நடக்காதது, யாருக்கும் கிடைக்காதது, ஜென்ம சனியிலும் மற்றும் ராகுகேது பயிற்சியாலும் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. ஸோ அதை பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பதிவு ஃபுல்லாக பாருங்க. நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. 2025 புத்தாண்டு பிறக்கப் போகிறது. மீனராசியில் பிறந்த நண்பர்களே, நிறைய நபர்கள் ஏழரை சனி, அதுவும் ஜென்ம சனி எப்படி இருக்க போகும் அப்படின்ற ஒரு பயம் இருக்கும். ஆனால் ஒரு விஷயத்தை தெள்ள தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். எந்த ஒரு கிரகம் கொடுத்தாலும் சனி பகவானால் தடுக்க முடியும். சனி கொடுத்தால் எந்த ஒரு கிரகத்தாலும் தடுக்க முடியாது. அப்படிப்பட்ட சனி உங்களுடைய ஜென்மத்திலும், மேலும் ஜென்மத்திலிருந்த ராகுவான் மே மாதத்திற்கு பிறகு இடப்பெயர்ச்சி அடைஞ்சு 12ஆம் இடம் கும்பத்துக்கு இடம் மாறுறாங்க. 7 இருந்த கேது 6க்கு வருகிறார். ஸோ இந்த ஜென்ம சனியில் ஒரு விஷயம் உங்களுக்கு உறுதியாக முறையில் நடக்கப் போவது நிச்சயம். அந்த ஒரு விஷயம் எது என்று கேட்டால், எதிரிகள் இல்லாத ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அமையப் போகிறது. ஆம், கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை கிடைக்கப் போகிறது. நோய் இல்லாத வாழ்க்கை அமையப் போகிறது. எதிரியும் கடனும் நோயும் இல்லாத ஒரு வாழ்க்கை இந்த 2025 சனி பகவானால் உங்களுக்கு நடக்கும். மேலும் 6இல் அமரக்கூடிய கேது, சிம்மத்துக்கு வரக்கூடிய அந்த கேதுவாலையும் இது நிச்சயம் நடக்கும். அப்புறம் வேறு என்னங்க எங்களுக்கு கஷ்டம் வரும் அப்படின்னா, இந்த ஜென்ம சனி வருது இல்லையா, எதிர்பாராத விபத்து சம்பந்தமான பிரச்சனை ஏற்பட வாய்ப்புண்டு. அதே போல் மற்றவங்களுக்கு ஜாமீன் கேரண்டி போட்டு நீங்கள் ஒரு பிரச்சனை மாட்டிக்கொள்ள வாய்ப்புண்டு. வாக்கு விஷயம், வார்த்தை விஷயம், வாக்கினை கொடுத்து வார்த்தையை விட்டு சில காரியத்தில் மாட்டிக்கொள்ளாதீர்கள். புதிய பதவிகள், பொறுப்புகள் தேடி வரும். அதே நேரத்தில் வேலைப்பளுவும் அதிகமான முறையில் இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட கெடுபலன் நடக்க வாய்ப்புண்டு. அதேபோல் பொருள் காணாமல் போவது அல்லது முக்கியமான உறவுகள் பிரிந்து போவது, இது ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. மற்ற கஷ்டங்கள் உங்களுக்கு வராது, கவலைப்படாமல் நீங்கள் இருக்கலாம். மேலும் குருவான் உங்களுடைய மீனராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் மூன்றாம் இட ரிஷபத்திலிருந்து இடம் மாறி மிதுனத்திற்கு போகிறார். அர்த்தாஷ்டம குருவாக மாறுகிறார். ஸோ அசையும் அசையா சொத்துக்கள் யோகம் நிச்சயம் இந்த 2025 நீங்கள் வாங்குவது உறுதி. அந்த சொத்துக்களுக்காக மெனக்கெடுவீர்கள், அந்த சொத்துக்களுக்காக ஓடி ஓடி உழைப்பீர்கள். ஸோ எப்படியாக இருந்தாலும் சொத்துக்களை குவிப்பது உறுதியான முறையில் ஒன்று. மேலும் இந்த ஒரு நேரத்தில் 12இல் அமரக்கூடிய ராகு நிச்சயம் உங்களுக்கு இடமாற்றத்தையும் வீடு மாற்றத்தையும் வேலை மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுத்தே தீர்வார்.
ஸோ சர்ப்பதோஷம் இனி நீங்கியது. திருமண யோகம் நிச்சயமான முறையில் நடக்கும். அதேபோல் குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். மேலும் இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் மறைமுகமான வேலை தொழிலால் லாபங்கள் கிடைப்பது, வாழ்க்கை துணையால் வருமானம் பார்ப்பது போன்றவை உங்களுக்கு ஏற்படும். சில பேருக்கு அரசியல் பதவியும், சில பேருக்கு சினிமா போன்ற செய்தி ஊடகங்களில் பிரபலமாகக்கூடிய அமைப்பும், திடீர் பிரபலமாகக்கூடிய அமைப்பு ஏற்படும். ஸோ இதுவரை தலைமறைவாக இருந்த நீங்கள் அல்லது அலைச்சல், பயணம், தேவையில்லாத இடமாற்றம் போன்றவற்றால் அலைந்து கொண்டிருந்தவர்களுக்கு அந்த தலைமறை வாழ்க்கை முடிந்தது. இனி நீங்கள் யார் என்பதை இந்த உலகத்திற்கு நிரூபிக்கின்ற தருணம் இது. நிச்சயம் அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும், அமையும் இந்த சனி பகவானால். நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான். நிச்சயம் கால பைரவருடைய வழிபாடு, சனி பகவானுடைய வழிபாடை தவறாமல் பண்ணுங்கள். 2025 எப்பேற்பட்ட போராட்டம் கஷ்டங்கள் வந்தாலும் தெய்வமும் உங்களுடைய உழைப்பும் உங்களுடைய திறமையும் உங்கள் பக்கம் நிற்கும், உங்களை காப்பாற்றும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.